அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மது வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிரு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் மீது அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. சுட்ட மண்பாண்டங்களைப் போல் சத்தமெழுப்பும் களிமண்ணிலிருந்து அவன் மனிதனை படைத்தான். சூரா அர் ரஹ்மான் ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம். தலைப்பு: மனிதனாக படைக்கப்பட்டதில் நான் யார்? இந்த தலைப்புக்கு கீழே ஒரு ஐந்து தன்மைகளை வந்து நான் குறிப்பிட்டிருக்கேன். ஜாகிலியா, காஃபிர், முனாஃபிக், முஸ்லீம், அப்புறம் மூமின். இப்போ இதில் நான் யார் அப்படிங்கிறத என்ன நானே கேள்வி கேட்டுக்க போகிறேன். இதை வச்சு நீங்கள் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஜாகிலியா. ஜாகிலியா தன்மையில் வாழ்கிற மனுஷனோட நிலை என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவங்களோட நிலை என்னவாக இருக்கும் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாங்க. அதாவது அல்லாஹ்வுக்கு இணையாக உருவங்களையோ அப்புறம் சிலைகளையோ மற்ற விலங்குகளையோ இந்த மாதிரி அவங்களுக்கு எது எதை வணங்கன்னு தோணுதோ அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு இணையாக வைக்கிற பல பொருட்களை வந்து இவங்க வந்து அல்லாஹ்வுக்கு இணையாக வைத்து வணங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வை நம்ம பார்க்கலாம். அதாவது மக்களில் உயர்ந்தவர்களும் தாழ்ந்தவ தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பெண்களை இழிவுபடுத்துறது, பெண் சிசு கொலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பெண் குழந்தைகளை வந்து உயிரோட புதைக்கிற ஒரு மக்களாக அவங்க இருந்தாங்க. ஸோ ஜாகிலியா மக்கள்கிட்ட இதுவும் பரவலாக காணப்படும். எடுத்துக்காட்டுக்கு நம்ம இப்போ தமிழர்களாக இருக்கிறோம். ஸோ நம்ம சைட்லேயே ஒரு காலத்தில் வந்து பெண்கள் வந்து இழிவாக பார்க்கப்பட்டதும் பெண் குழந்தைகள் வந்து சிசுக்களாகவே கொலை செய்யப்பட்டதும் நிறைய நடந்துச்சு. இதுக்கு என்ன காரணம்னா, சில இடங்களில் வந்து கௌரவ குறைச்சல், பெண் குழந்தை பிறந்தால் என்னைய வந்து இழிவாக பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக கொண்ட கொலை பண்ணவங்க இருக்கிறாங்க. வசதியின்மையின் காரணமாக பெண் குழந்தைனா செலவு அந்த மாதிரி கொண்டதும் இருக்குது. ஸோ இப்படி இவங்கக்கிட்ட இருக்கிற தன்மைகள் என்னவாக இருந்துச்சுன்னா, சிலை அல்லாவுக்கு இணை வைக்கிறது, மக்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, ஒடுக்கிறது, அடக் அடக்குமுறை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெண்கள் இழிவாக நடத்துறது தான் இவங்கக்கிட்ட அதிகமாக காணப்பட்டது. ஸோ ஜாகிலியா மக்களுடைய தன்மை இதுவாக தான் இருந்துச்சு. ஸோ இதை வந்து நம்ம நபிமார்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும்போது அல்லாஹ் குரானில் ஜாகிலியா மக்கள் தன்மையை அல்லாஹ்வும் சொல்கிறான் குரானில். ஸோ அப்போ அவங்க அல்லாஹ் அதில் குரானில் என்ன சொல்கிறான், ஜாகிலியா மக்கள் எப்படி இருந்தாங்கங்கிறத நம்ம ரெண்டு நபியை நான் எடுத்திருக்கேன் இன்ஷா அல்லாஹ். ஒன்று வந்து நபி நூஹ் அலைஹி வஸல்லம், இன்னொன்று வந்து ஹூத் அலைஹி வஸல்லம். ஸோ இவங்க அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணும்போது அந்த மக்கள் அதை வந்து எப்படி வெளிப்படுத்துனாங்க, அந்த ஜாகிலியா மக்கள், ஜாகிலியா தன்மையில் இருந்த மக்கள் அதை எப்படி வந்து அவங்க வெளிப்படுத்துனாங்க, வெளிக்காட்டினாங்க, எதிர்த்தாங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நூஹ் நபி அலைஹி வஸல்லத்துடைய வரலாறுல ஜாகிலியா மக்கள் எப்படி இருந்தாங்கன்னு இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சூரா ஹூத் பதினோராவது அத்தியாயத்தில் இருபத்தி ஏழாவது வசனம். இதில் வந்து நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க அவங்களுடைய சமுதாயத்திட்ட பிரச்சாரம் பண்ண வசனம் வந்து இதில் வருது. அவரை நிராகரித்த அவர்களுடைய சமூகத்தின் தலைவர்கள் அவரை நோக்கி, நாம் உம்மை எங்களை போன்ற ஒரு மனிதராகவே அன்றி வேறு விதமாக காணவில்லை. எங்களுக்குள்ளே ஆழ்ந்து யோசனை செய்யாத இழிவானவர்களை அன்றி வேறொருவரும் உம்மை பின்பற்றி நடப்பதாகவும் நாம் காணவில்லை. எங்களை விட உங்களுக்கு எந்த விதமான மேன்மையும் இருப்பதாகவும் நாம் காணவில்லை. மாறாக உங்களை உங்களை எல்லாம் பொய்யர்கள் என்றே நாங்கள் எண்ணுகிறோம் என்று கூறினார்கள். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சமுதாய மக்கள் வந்து நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை பேசுனதுக்காக அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அதில் அப்படின்னா, எங்கள் கிட்ட இருந்ததிலே இழிவானவங்க தான் உங்களை பின்பற்றுவாங்க. ஸோ அந்த ஏற்றத்தாழ்வுங்கிறத இவங்க இங்கே வெளிப்படுத்துகிறாங்க. இழிவானவங்க, அந்த இழிவான மக்கள் தான் உங்களை பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தலைவர்கள் வந்து பேசுகிறாங்க. அப்புறம் அதே வஸ் அதே அத்தியாயத்தில் அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதற்கு அவர் மக்களை நோக்கி, என் சமூகத்தார்களே, நீங்கள் கவனித்தீர்களா? நான் என் இறைவனிடமிருந்து பெற்ற தெளிவின் மீது இருந்து அவனிடமிருந்து நபித்துவம் என்னும் ஓர் அருளையும் அவன் எனக்கு தந்திருந்து அது உங்களுக்கு அறிய முடியாமல் மறைக்கப்பட்டு விடுமானால் நீங்கள் அதனை வெறுத்து கொண்டிருக்கும் போது அதனை பின்பற்றுமாறு நான் உங்களை நிர்பந்திக்க முடியுமா என்று கூறினார். ஸோ இதை வந்து அவங்கக்கிட்ட நிர்பந்திக்க முடிய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து இப்படி இருந்தீங்கன்னா நான் என்ன சொன்னால் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, அப்போ நான் உங்களை எப்படி நிர்பந்திக்க முடியும், நிர்பந்திச்சா அவங்களை வந்து இதை ஏற்றுக்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த சமுதாய மக்கள்கிட்ட கேட்குறதாகவும் வருது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வசனத்திலே, அன்றியும் என் சமூகத்த சமூகத்தவர்களே, இதற்கு அல்லாஹ்விடம் அல்லாஹ்வின் கட்டளையை எடுத்து சொல்வதற்காக நான் உங்களிடம் எந்த பொருளையும் கேட்கவில்லை. என்னுடைய கூலி அல்லாஹ்விடமே அன்றி உங்களிடம் இல்லை. எனவே ஈமான் கொண்டவர்களை அவர்கள் நிலை எப்படி இருப்பினும் நான் விரட்டி விடுவன் அல்லன். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அவங்கள வந்து அந்த இழிவான அந்த தாழ்ந்த மக்களை வந்து நீங்கள் விரட்டி விட்டுருங்க, அதுக்கப்புறமா நாங்கள் ஏற்றுக்கிறோங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க போல். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் அவங்கள விரட்டிலாம் விட முடியாது. நிச்சயமாக அவர்கள் தம் இறைவனை ந நன்மையுடன் சந்திப்பவர்களாக இருக்கின்றனர். ஆனால் உங்களை அறிவில்லாத சமூகத்தார்களாகவே நான் காண்கிறேன். ஸோ இங்கே நபி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அறிவில்லாத ஒரு சமுதாயமாக இருக்கிறீங்களே, ஸோ நீங்கள் அவங்களை திறத்த சொல்கிறீங்க, அவங்க வந்து அல்லாஹ்வை நம்புகிறாங்க, ஸோ அவங்களுக்கு அல்லாஹ் நற்கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் நீங்கள் வந்து இதை ஏற்றுக்காமல் அறிவில்லாதவங்களா இருக்கீங்கன்னு சொல்லி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அங்கே பேசுகிறாங்க.
அடுத்து இருபத்தி ஆறாவது சூறாவில் நூற்றி பதினோராவது வசனத்தில் அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க நூஹு நபி நூஹு நபி அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அப்படின்னா, அவர்கள் தாழ்ந்தவர்கள் உம்மை பின்பற்றும் போது உம் மீது நாங்கள் ஈமான் கொள்வோமா என்று கூறினார்கள். ஸோ இதுதான், அதாவது அந்த ஏற்றத்தாழ்வு. ஜாகிலியா மக்கள்கிட்ட எது இருக்கும்னா ஏற்றத்தாழ்வு இருக்கும் மக்கள்கிட்டே வந்து. ஆனால் ஏகத்துவ, அதாவது இஸ்லாம் வந்து அதை ஒழிச்சுது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான். உங்களின் நிறங்களிலேயோ செல்வத்திலலாம் வந்து உயர்ந்தவங்க கிடையாது. ஸோ யார் வந்து அல்லாஹ்வுக்கு அதிகமாக அஞ்சுறாங்களோ அவங்க தான் அல்லாஹ் இடத்துல சிறந்தவங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். ஸோ இந்த ஜாகிலியா மக்கள், ஜாகிலியா தன்மையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஸோ இதை வந்து இந்த இந்த குர்ஆன் வசனமும் நமக்கு உணர்த்துது. அதே அதே அத்தியாயத்தில் நூற்றி பதினாறாவது வசனத்தில் இந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, இந்த ஜாகிலியா மக்கள் வந்து பிரச்சாரத்தை எப்படி எதிர்த்தாங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் அவர்கள் கூறினார்கள், நூஹுவே, நீர் உம் பிரச்சாரத்தை விட்டும் விலகி கொள் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நீர் கல்லெறிந்து கொல்லப்படுவீர் என்று கூறினார்கள். ஸோ இதுக்கப்புறம் அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எக்ஸ்ட்ரீம் போனதுக்கப்புறம் மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஜாகிலியா மக்கள் எப்படின்னா, நம்ம எடுத்து சொன்னோம்னா அவங்களோட தன்மை எதுவாக இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் அதை கேட்காம அவங்க செய்கிற செயலுக்கு த நம்ம எதிராக பேசணும்னாலே அது அடுத்து அவங்க இறங்குறது கொலை கொலை கொன்றுவேன், அந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அச்சமுட்டுறது தான். அதுக்கப்புறம் வந்து நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்கிட்ட என்ன கே சொல்கிறாங்க அப்படின்னா, எழுபத்தி ஓராவது அத்தியாயத்தில் அஞ்சாவது வசனத்தில், பின்னர் அவர், என் இறைவா, நிச்சயமாக நான் என் சமூகத்தாரை இரவிலும் பகலிலும் நேர்வழியின் பால் அழைத்தேன். ஆனால் என் அழைப்பு அவர்கள் அவர்கள் நேர்வழியிலிருந்து வெருண்டு ஓடுதலையே அதிகரிக்காமல் வேறில்லை. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அவங்கள அழைச்சேன், அவங்கள தாவா செஞ்சு அவங்கள வந்து நான் இஸ்லாத்தின் பால் அழைச்சேன், ஏகத்துவத்தின் பக்கம் அழைச்சேன். ஆனால் அந்த அழைப்பு அவங்கள வந்து வெருண்டு ஓடத்தான் செய்யுதே தவிர வேற இல்லை. நான் என்ன சொன்னாலும் அவங்க வந்து ஓடி போயிடுறாங்க, அந்த மாதிரி மக்களாக இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்கிறாங்க. ஸோ ஜாகிலியா மக்கள் இப்படி இருப்பாங்க, ஏதாவது சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க. நான் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்கோம் சில பேர் தாவா செஞ்சு. அதுக்கு அடுத்த வசனத்தில் சொல்கிறாங்க, அன்றியும் நீ அவர்களுக்கு மன்னிப்பு அளிப்பதாக உன் பக்கம் நிச்சயமாக அவர்களை நான் அழைத்த போதெல்லாம் தம் காதுகளில் தம் விரல்களை வைத்து கொண்டனர், மேலும் தங்களை தம் ஆடைகள் கொண்டு மூடிக்கொண்டனர். அன்றியும் அவர்கள் தம் வழிகேட்டில் பிடிவாதமாகவும் பெரும் மமதை பெருமை அடித்து கொண்டவராகவுமே இருக்கின்ற இருக்கிறார்கள். ஸோ இவங்க எப்படின்னா, நம்ம அதான் தாவா செஞ்சால் அவங்களுக்கு எடுத்து சொன்னோம்னா ஜாகிலியா தன்மை உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து நம்ம எதாவது சொன்னால் காதை பொத்திப்பாங்க, விரலை வச்சு காதை அடைச்சிக்கிறது, அப்புறம் வந்து ஒளிஞ்சிக்கிறது எங்கேயாவது போய் அந்த அதுக்கப்புறம் பெரும் மமதை கொண்டவர், பிடிவாதம் பிடிக்கிறது, பெரும் மமதை கொண்டவளாக இருந்தாங்கன்னு சொல்லி மூணு நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. ஸோ ஜாகிலியா மக்களுடைய தன்மை அந்த காலத்தில் மட்டும்தான் அப்படியான்னு கேட்டால் இல்லை, எந்த நேரத்துலையும் ஜாகிலியாவில் இருக்கவங்க இந்த தன்மைகளை இருப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மனிதர்கள் வந்து எல்லா எப்போவுமே அவர்கள் வந்து முன்னாடி இருந்த அதே மாதிரி தான் இவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லி அல்லாஹ்வும் சொல்கிறான். ஸோ இவங்க தன்மைகள் வந்து இந்த ஜாகிலியா தன்மையில் இருக்க மக்களுடைய தன்மை இப்படி தான் இருக்கும். ஸோ நபி ஹூத் அலைஹி வஸல்லம் அவங்க சமுதாயத்தில் ஜாகிலியா மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத சில வசனங்கள் மூலமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தெட்டாவது வசனம். அதில் வந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த சமுதாய மக்கள்கிட்ட கே பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு உயரமான இடத்திலும் வீணான சின்னங்களை நிர்மாணிக்கிறீர்களா? அதாவது வீண் சின் அந்த அந்த ஜாகிலியா மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மக்கள் சமுதாய மக்கள்னா இந்த நினைவு சின்னங்களை ஏற்படுத்துறது. இன்றைக்கி நீங்களும் பார்த்துருப்பீங்க, இந்த நினைவு சின்னம் ஏற்படுத்துறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் அப்போவே பண்ணியிருக்காங்க இந்த நினைவு சின்ன தங்களுக்கு அந்த தலைவர்களுக்காக இருக்கும் மேபி, அல்லாஹ் ஆலம். அப்போ இந்த கேள்வியை வந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்த வசனத்தில், இன்னும் நீங்கள் நிரந்தரமாக இருப்போம் என்று அழகிய வேலைப்பாடுகள் மிக்க மாளிகைகளை அமைத்துக் கொள்கிறீர்களா? அதாவது இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், நமக்கும் பொருந்தும். சரி, அதாவது ஏதோ இந்த துனியாவிலே தங்கி இருக்க போகிற மாதிரி இந்த மாளிகைகளை வந்து கட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க அந்த ஜாகிலியா மக்கள்கிட்ட. அப்போவே கேட்டிருக்காங்க ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாய மக்கள்கிட்ட. ஸோ இந்த வசனங்கள் நமக்கு நிறையா பொருந்தும்னு நினைக்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். பதினோராவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒம்போதாவது வசனம். அதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே, இதோ ஆது கூட்டத்தினர் அவர்கள் தங்கள் இறைவனின் அத்தாட்சிகளை நிராகரித்து அவர்களுடைய தூதர்களுக்கும் மாறு செய்தார்கள். ஒவ்வொரு பிடிவாதக்கார வம்பர்களின் கட்டளைகளையும் பின்பற்றினார்கள். ஸோ இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அவங்க யாரை பின்பற்றினாங்க, அந்த அந்த மக்கள் வந்து அந்த ஜாகிலிய தன்மையில் இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வம்பர்கள், அதாவது பிடிவாதம் பிடிக்கக்கூடிய வம்பர்கள். அதாவது எப்படின்னா, ஒருத்தன் வந்து ப அவன் உடல் பலம் இருந்து அவன் வந்து மிரட்டினாம்னா அவன் சொல்கிறது சரியாக தப்பாலாம் யோசிக்க மாட்டாங்க. அந்த பயத்தில் அதை வந்து பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்களாம். ஸோ இது எதுக்கு நான் இந்த விஷயம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளும் அப்படி ஆயிடக்கூடாது. ஸோ இப்போ இவ்வளோ விஷயங்களை நான் பேசினது எதுக்கு அப்படின்னா, இத்தனை வசனங்கள், ஏன்னா இதில் வந்து நான் ஷிர்க்கை பற்றி ஒரு வசனம் கூட எடுக்கலை பெருசாக. அதாவது ஷிர்க்குங்கிறது நேரடியான அல்லாவுக்கு இணை வைப்பை நான் எடுக்கலை, மற்ற ரீதியான இணை வைப்புகள் இதில் நிறைய இருக்குது. இந்த ரெண்டு நபியுடைய வரலாறுகளையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது எதுக்கு அப்படின்னா, இந்த நிகழ்வு நான் இதில் சொல்லப்பட்ட இந்த தன்மைகள் வந்து நம்மக்கிட்ட இருக்குதா? ஸோ நம்ம வந்து இந்த ஜாகிலியா மக்கள் மாதிரி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் மாதிரி ஒருத்தங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்டு அதை சிந்திக்கிறோமா? இல்லை அவங்களே மாதிரி இந்த மாதிரி என்ன அவன் எதுவும் சொல்லிட்டு போகிறாங்கிற மாதிரி காதை புத்துறது, நீ என்ன சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மைண்ட் தாட் நமக்கு இருக்குதா? ஸோ அந்த ஜாகிலிய தன்மை எனக்கு இருக்கான்னு நான் செக் பண்ணணும். இன்ஷால்லா நீங்களும் அதை மாதிரி செக் பண்ணி பாருங்க, உங்க உங்களுக்கு இருக்கான்னு. அப்புறம் இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிற இந்த சமுதாயத்து மக்கள் மாதிரி நினைவு சின்னங்களை ஏற்படுத்துகிறதோ, இல்லைன்னா மாளிகைகளை கட்டி இந்த துனியாவில் இருக்க போகிற மாதிரி, அதாவது உங்களுக்கு தெரியும், நான் ஸ்பெசிஃபிக்காக இதுன்னு சொல்ல வேண்டாம், நீங்கள் உங்களுக்கே தெரியும் இது எதை குறிக்கும். ஏன்னா உங்களுடைய உள்ளம் என்னன்னு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், உங்களுடைய ரப் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு தான் தெரியும் நம்ம உள்ளத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வம்பர்கள், அதாவது பயத்தில் வந்து ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. ஒரு நம்ம ஒரு ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு இடத்துல வந்து ஒரு சாட்சி சொல்லக்கூடிய ஆளாகவோ அல்லது ஒருத்தருக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஆளாகவோ ஒரு ஒரு விஷயத்தில் தீர்ப்பு சொல்லக்கூடிய ஆளாகவோ, இரண்டு நண்பர்கள் மத்தியில் ஒரு பிரச்சனைனா கூட தீர்ப்பு சொல்லக்கூடிய ஆளாகவோ இருந்தாலோ அந்த அந்த தீர்ப்பை வந்து எப்படி இருக்கணும்னா, அல்லாஹ் சொன்னதுக்கு உட்பட்டு இருக்குதா, அது வந்து இஸ்லாத்துக்கு உட்பட்டு இருக்குதான்னு பார்க்கணுமே ஒழிய இந்த ஜாகிலியா மக்கள் தன்மை வந்து நம்மக்கிட்ட வந்துடக்கூடாது. ஸோ இது வந்து ஜாகிலியா தன்மையில் சில விஷயங்களை மட்டும் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் காஃபிர்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் குர்ஆனில் அப்படிங்கிற வசனத்தை எடுத்து காஃபிர் யார், அல்லாஹ் சொல்கிற காஃபிர்கள் யாருங்கிறத நம்மளை சோதித்து பார்த்துக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்.